ஆயிரம் ரூபாய், அதை பத்தி உங்க மதிப்பு என்ன?
ஒரு சண்டே செலவு சார்.
பிளவுஸ் தைக்கலாம்.
ஒரு பிளவுஸ் தைக்கலாம். ஓகே, எஸ். கீழே
ஒரு டின்னர் போயிட்டு வரதுக்கு ஆயிரம் ரூபாய்.
ஒரு டின்னர். ஆனா உண்மையிலே ஒரு ஆயிரம் ரூபா அப்படின்னா என்ன? ஆயிரம் ரூபாயின் அருமை என்னவென்று உங்கள் மனைவிகளுக்கு சொல்லுங்க.
அந்த பணம் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஐயாயிரம் தேங்காய் விற்கணும்.
ஐயாயிரம் தேங்காய் விற்கணும்.
வித்தாதான் அந்த லாபத்தை எடுத்தா
ஐயாயிரம் தேங்காய் வித்தா தான் அதுல ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
கிடைக்கும்.
இதான் கேக்குறேன்.
எட்டு ஹவர் நம்ம மிஷின்ல நின்று வேலை செய்யற அந்த ஒரு நாள் கூலி தான் சார் அந்த ஆயிரம் ரூபாய். அவங்க நினைச்சு பார்க்கணும், ஒரு நாள் நம்ம ஹஸ்பண்ட் நின்று ஒரு இடத்துல நின்று ஒரு ஒரு மிஷினை வந்து எட்டு ஹவர் ஓட்டினாதான் அந்த ஆயிரம் ரூபாய் ஒரு நாள் கூலியா நம்ம வாங்குறோம். அவங்க அதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்ணி சொன்னா அந்த ஆயிரம் ரூபாய் அவங்க செலவு பண்ணதை யோசிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே, வேற ஆயிரம் ரூபாயின் அருமை.
அடுத்து மந்த்லி மந்த்லி சேலரியை விட இந்த ஹாலிடே ஒர்க்லாம் போனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே கிடைக்கும். என்னோட ஹாலிடே பே, நான் இப்ப இந்த பக்ரீத்துக்கு போறேன், இப்போ தீபாவளிக்கு போறேன், பொங்கலுக்கு போறேன்னா அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய். அந்த ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக குடும்பத்தோட இருக்கிற சொந்த சந்தோஷத்தை விட்டுட்டு நான் அதுக்காக போறேன் ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக.